வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். சேரனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிலா, சோரன், சேரன், பா ஐ மீன் சோரன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகா வீட்டுக்கு பொண்ணு கேட்கறதுக்கு போகிறாங்க. உடனே வந்து கார்த்திகாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மதிக்காமல் அந்த தட்டு எல்லாத்தையுமே வந்து தட்டி ஓடிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் நடேசன் இருக்கும்போது எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு உடனே நடேசன் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. அவள் அப்படிலாம் வர பண்ணாலா, நீ வா என் கூட, நீ வாமா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கையை பிடிச்சி கூப்பிட்டு வராரு. ஏய் இங்கே வாடி, உனக்கு உன்னோட பொண்ணு ஒரு பெரிய பொண்ணு, அவளுக்கு வந்து என் பையனை கட்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னியா, அது என்ன தட்டெல்லாம் தட்டி விட்டியா நீ வந்து எங்கே என் முன்னாடி பண்ணு பார்ப்போம் இதெல்லாம் அப்படின்னோடனே இங்கே இப்போ இந்த மாதிரி ரவுடி ப ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு வந்துட்டான் இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா வந்து கூப்பிட்றாங்க. கார்த்திகா வந்து எட்டி பார்க்குறாங்க. இந்த பாருமா உனக்கு பிடி என் பையனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கப்பா. நம்ம நடேசன் வந்து இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே, பிடிச்சிருக்குல நீ கிளம்பி வா நீ அப்படின்னோடனே, ஓ என்னை மீறி நீ என் பொண்ணை கூப்பிட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ என்ன பண்ணுவேன் மீறி கூப்பிட்டு போனா என்ன, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவேன், நான் உன்னை வெட்டியே போட்டுருவேன், அதுக்கப்புறம் நான் மொத்தமாக ஜெயிலில் போய் உட்காந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து கேட்குறாங்க, இந்தாரம்மா நீ வரியா இல்லையா, இப்போ நீ வந்தனா நான் என் குடும்பம் நான் என் வீட்டுக்கு உன்னை கூப்பிட்டு போவேன், இல்லை அப்படின்னா நீ திரும்பவும் நாங்களும் வரமாட்டோம், நீ என் பையனை கட்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நம்ம கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா போல்டாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி ஓகே நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. டேய் கார்த்திகா எங்கடி போகிற, பேக்கெல்லாம் இருந்து எதுக்கடி கையில் வச்சிருக்க, மரியாதை வீட்டுக்குள்ளே போயிடு, இல்லைன்னா உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மிரட்டுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, எனக்கு சேரன் மாமா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து வெளில வந்துடுறாங்க. நிலா வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பேக்கை வாங்கிக்கிறாங்க. சரி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் கார்த்திகா இப்போ நீ போனேன்னா அவ்வளோதான், நீ இந்த வீட்டுக்கு இனிமேல் வரவே கூடாது, எனக்கு பொண்ணே இல்லை, நான் உன்னை தலைமுழுகிடுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்பவே வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே வந்து பரவாயில்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டில் வந்து சேரன் வராங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கார்த்திகா வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு உடனே சேரன் வந்து செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. கார்த்திகாவும் பார்த்துக்கிங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் போயிட்டு சேரனை போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு, மாமா நீங்கள் சாரி மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படிலாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.